வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. உங்களுடைய ஜாதகத்துல ராகு கேது தோஷம் ஏற்கனவே இருக்கு அப்படின்னாலோ இல்ல நாகதோஷம் இருக்கு அப்படின்னாலோ காளஹஸ்திக்கு போய் பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாராலையும் காளஹஸ்திக்கு போக முடியாது. உங்களுக்கு நாகதோஷம் ஏற்கனவே இருக்குனாலோ இல்ல நாகதோஷம் உங்களுக்கு வராம காப்பாத்தணும் அப்படின்னாலோ வீட்ல இருந்தே எளிமையான வழியில நீங்க நாகர்களை ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாக சதுர்த்தி அன்றும் கருட பஞ்சமி அன்றும் வழிபடலாம். இந்த வழிபாடுகளை யார் யார் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலாம், எப்படி செய்யலாம்ங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி எப்படி உருவாச்சுங்கிற வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் ஏன் இந்த வழிபாடுகளை செய்யறோம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியும். காசியப்பர் அப்படிங்கிற முனிவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க, கத்ரு வினதை அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருக்கு எப்பவுமே அடிக்கடி சண்டையும் சச்சரவுமா இருக்கு. அப்ப ஒரு தடவை அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க, யாருக்கு முதல்ல குழந்தை பிறக்குதோ அவங்களுக்கு இன்னொருத்தர் அடிமையாக இருக்கணும் அப்படின்னு இரண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. காசியப்ப முனிவர் கிட்ட போய் ரெண்டு பேருமே தனித்தனியா வரம் கேட்கிறாங்க. முதல் மனைவியான கத்ரு உலகத்திலேயே சக்தி வாய்ந்த நாகர்கள் எனக்கு குழந்தையாக பிறக்கணும்னு வரம் கேட்கிறாங்க. அவர் அந்த வரத்தை கொடுக்குறாரு. கத்ரு ஆயிரம் முட்டைகளை இடுறாங்க. அதே மாதிரி வினதை அந்த நாகர்களையே வெல்லக்கூடிய இரண்டு சக்தி வாய்ந்த மகன்கள் எனக்கு வேணும்னு கேட்கிறாங்க. அதையும் அவர் கொடுக்கிறாரு. அவங்க ரெண்டு முட்டைகளை இடுறாங்க. பல ஆயிரம் காலங்களா காத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு குழந்தைகளுமே இன்னும் பிறக்காம இருக்கு. முதல் முதல்ல ஆயிரம் முட்டைகள்ல இருந்து நாகர்கள் வெளிப்படுறாங்க. இதனால கத்ரு என்ன செய்யறாங்கன்னா வினதையை அடிமைப்படுத்தி ஆள ஆரம்பிக்கிறாங்க. வினதை ரொம்ப மனசு உடைஞ்சு போய் தன்னுடைய ஒரு முட்டையை எடுத்து உடைச்சு பாக்குறாங்க. அதுல இருந்து ஒழுங்கா உருவாகாத ஒரு பறவை வெளிப்படுது. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு மனசே கஷ்டமாயிடுது. அந்த பறவைக்கு அருணன்னு பெயர் வைக்கிறாங்க. அப்ப அந்த பறவை அவங்க கிட்ட சொல்லுது, இன்னொரு முட்டையாவது கொஞ்சம் காலகட்டத்துக்கு பத்திரமா வச்சிருங்க, அதுல இருந்து சக்தி வாய்ந்த மகன் உருவாமா, அவசரப்பட்டுறாதீங்கன்னு சொல்லி அருணன் சூரிய பகவானை நோக்கி தவம் இருக்காரு. அந்த தவத்தின் பயனாக சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக அவர் போயிடுறாரு. கொஞ்ச காலகட்டம் காத்திருக்காங்க. அடுத்த முட்டையிலிருந்து மிகவும் சக்தி வாய்ந்த பெரிய ரெக்கைகளோட கருடாழ்வார் உருவாகிறாரு. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. தான் தாயினுடைய அடிமைத்தனத்தையும் அவங்க நிலைமையையும் கருடாழ்வார் தெரிஞ்சுக்கிறாரு. இதுல இருந்து எப்படி அவங்களை காப்பாத்தலாம்னு நாகர்கள் கிட்ட போய் உதவி கேட்கிறாரு. அப்ப நாகர்கள் சொல்றாங்க, இந்திரன் கிட்ட இருக்கக்கூடிய அமிர்தத்தை எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் நாங்க அடிமைத்தனத்திலிருந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே கொடூரமா இருக்கக்கூடிய அவர்கள் இந்த அமிர்தத்தை பருகினால் அவங்க இரவாத நிலை பெற்றுவாங்க. அப்ப இன்னும் கொடுமைக்காரர்களா மாறிடுவாங்க. இருந்தாலும் தன்னுடைய அடிமைத்தனம் நீங்கணுமேங்கிறதுக்காக கருடன் இதற்கு ஒத்துக்கிறாரு. இந்திரன் கிட்ட போய் பயங்கரமா போரிட்டு அமிர்த கலசத்தை வாங்குறாரு. அந்த நேரத்துல இந்திர பகவான் தன்னை காப்பாத்தும்படியா விஷ்ணு பகவானை அழைக்கிறாரு. கருடன் கொஞ்ச நேரம் பெருமாள் கிட்டேயே போரிடுறாரு. அப்பதான் கருடனுடைய பாசத்தையும் அவர் தாய் மேல கொண்டிருக்கக்கூடிய பற்றையும் அவருடைய குணத்தையும் பத்தி பெருமாள் புரிஞ்சுக்கிறாரு. இதனால கருட பகவான தனக்கே வாகனமா இருக்கும்படியா பணிக்கிறாரு. கருட பகவானும் அந்த புண்ணியத்தை ரொம்ப சந்தோஷத்தோடு ஏத்துக்கிறாரு. அங்கிருந்து அமிர்தத்தை கொண்டு வந்து நாகர்கள் கிட்ட கொடுக்குறாரு.
நாகர்கள் அந்த அமிர்தத்தை குடிக்கும் முன்பு ஒரு பூஜை செய்துட்டு வரணும்னு இவர் சொல்றாரு. அதுக்காக நாகங்கள் போறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அடிமைத்தனத்துல இருந்து விடுவிக்கிறாங்க. அவங்க செல்லக்கூடிய அந்த நேரத்துல இந்திரன் வந்து அமிர்தத்தை எடுத்துட்டு போயிடுறாரு. அதை பார்த்த நாகர்களுக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. அப்ப கருடன் சொல்றாரு, இதை கொண்டு வந்து உங்ககிட்ட குடுக்கணுங்கிறது மட்டும்தான் நீங்க சொல்லியிருந்தீங்க, இது நீங்க குடிக்கணுமா இல்லையாங்கிறது நீங்க சொன்ன கண்டிஷன்ல இல்ல, அதனால நானும் எனது தாயும் கிளம்புறோம்னு சொல்லி தன்னுடைய தாய் அங்கிருந்து மீட்டு கூட்டிட்டு வந்தாரு. இதனாலதான் நாகர்கள் பிறந்த முதல் நாள் அன்று நாக சதுர்த்தியாகவும் கருட பகவான் பிறந்த அடுத்த நாள கருட பஞ்சமியாகவும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். நாகர்கள் பிறந்த நாக சதுர்த்தி அன்று அவர்களை வழிபட்டால் அது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்கிறதுனாலதான் அந்த அன்னைக்கு வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அன்னைக்கு வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு எத்தனை ஜென்மங்கள்ல எத்தனை வருஷங்கள்ல நாகதோஷம் இருந்திருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். ஒரு ஒரு வருடமும் இதை நீங்க செய்ய செய்ய நாகதோஷம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கரைஞ்சிரும். ராகு கேது தோஷத்துக்கும் இந்த வழிபாட்டு முறையை தான் செய்வார்கள். அடுத்த நாள் கருட பஞ்சமி வணங்குறது மூலமா அந்த அன்னைக்கு கருட பகவானுக்கு நீங்க வழிபாடுகள் செய்யறது மூலமா கருடரை போலவே சக்தி வாய்ந்த மிகவும் அன்பா இருக்கக்கூடிய ஒரு மகன் உங்களுக்கு பிறப்பாங்க. உங்க வீட்டுல பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலோ, இல்ல குழந்தைகளால் அடிக்கடி பிரச்சனை வருதுனாலோ, இல்ல ரெண்டு குழந்தைகளுக்கு கூட ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னாலோ, இல்ல உங்களுக்கு வாகன விபத்து அடிக்கடி ஏற்படுது அப்படின்னாலோ, இப்ப சில பேர்லாம் நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஆனாலும் வண்டியை எடுக்கும் பொழுதுலாம் ஏதாவது ஒரு இடத்துல இடிச்சு விழுந்துருவாங்க, ஏதாவது ஒரு சின்னதா அடிபட்டுப்பாங்க. இந்த மாதிரி வாகனம் எடுக்கும் பொழுதுலாம் உங்களுக்கு அடிபடுது அப்படின்னாலோ கருட பகவானை வழிபட்டால் இது அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஏன்னா பெருமாளுடைய வாகனமா கருட பகவான் இருக்கிறதுனால வாகனம் ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நீங்க கருட பகவானை வழிபடலாம். அது காரா இருந்தாலும் சரி, வண்டியா இருந்தாலும் சரி, அடிக்கடி உங்களுக்கு விபத்துகள் ஏற்படுதுன்னா நிச்சயமா இந்த கருட பஞ்சமி பூஜையை செய்யுங்க. இந்த வருஷம் நாக சதுர்த்தி கருட பஞ்சமி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி நாக சதுர்த்தி வருது. இந்த அன்னைக்கு ஆடிப்பூரமும் வருதுனால இந்த நாக சதுர்த்தி மிக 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 விசேஷமானது. ரொம்ப ரேரா தான் ஆடிப்பூரமும் நாக சதுர்த்தியும் ஒன்றாக கூடி ஒரே நாள்ல வரும். ஆடிப்பூரத்தோட சேர்ந்து வர நாக சதுர்த்தி ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லானது. அதனால இத்தனை வருஷம் இந்த வழிபாடு செஞ்சதே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த வருஷம் தவறாமல் இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு நாகதோஷம் இருக்கிறவங்க, ராகுகேது தோஷம் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. இந்த வழிபாடை யாரு வேணாலும் செய்யலாம். பொதுவா பரிகாரம் தான் அந்த தோஷம் இருக்கிறவங்க மட்டும் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பரிகாரம் கிடையாது, நீங்க வீட்லயே செய்யற வழிபாடு அப்படிங்கிறதுனால இதை யாரு வேணாலும் செய்யலாம். இதை தோஷம் இல்லாதவங்க செஞ்சாங்க அப்படின்னா நாகம் ரிலேட்டடா வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராம இருக்கும். நாகத்தை பத்தின பயம் உங்களுக்கு நீங்கும். சோ இதை யாரு வேணாலும் தாராளமா வழிபடலாம். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி நாக சதுர்த்தி வருது. நாக சதுர்த்தி பொதுவா இந்த வழிபாடை நீங்க ராகு காலத்துல செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு கேதுங்கிறவங்க நாகங்கள்னு உங்களுக்கு தெரியும். ராகு காலத்துல நாகர்களை வழிபடுறது ரொம்ப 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 விசேஷமானது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு காலையில ஏழரையிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. அந்த நேரத்துல இந்த வழிபாடுகளை முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க.
அடுத்த நாள் ஆன ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி வருது. அந்த அன்னைக்கு காலையில ஏழே முக்கால்ல இருந்து எட்டே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நீங்க வழிபாடுகளை செய்யலாம். இல்லைன்னா பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்திலயும் நீங்க வழிபாடுகளை செய்யலாம். அப்படி நான் சொன்ன நேரம் உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா நாக சதுர்த்தியா இருந்தாலும் சரி, கருட பஞ்சமியா இருந்தாலும் சரி, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல வழிபாடுகளை செய்யுங்க. அதுவுமே உகந்த நேரம் தான். ஆனா நான் சொன்ன ராகு காலத்திலயோ இல்ல கருட பஞ்சமியை நல்ல நேரத்திலயோ செய்யறது விசேஷமானது. முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்துல வழிபாடுகளை செய்யுங்க. நாக சதுர்த்தி அப்படிங்கிறது ஆடி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அதாவது வருடத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நாக சதுர்த்தி வரும். இந்த நாக சதுர்த்தி ஆடிப்பூரத்தோட வர்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாக சதுர்த்திக்கு வீட்டுல எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நீங்க வீட்லயே நாகருடைய படம் இருந்தா, உங்ககிட்ட போட்டோ இருந்தாலோ விக்கிரகம் இருந்தாலோ அதை வைத்து வழிபாடு செய்யலாம். பொதுவா நாகருடைய போட்டோ யாரும் வீட்டுல வச்சிருக்க மாட்டாங்க. அதனால இப்ப சிவபெருமானுடைய படம் இருக்குன்னா அதுல நாகதேவர் இருப்பாரு, அவருடைய கழுத்துல வாசுகி இருப்பாங்க. உங்ககிட்ட பெருமாள் படம் இருக்குன்னா அதுல ஆதிசேஷன் இருப்பாரு. எந்த சுவாமியினுடைய படம் எடுத்தாலும் அதுல ஏதாவது ஒரு இடத்துல நாகர் இருக்கிறத கண்டிப்பா உங்களால பார்க்க முடியும். முருகப்பெருமானுடைய படம் எடுத்தீங்கன்னா கால் கிட்ட ஒரு நாக வடிவம் இருக்கிறத பார்க்க முடியும். சோ எந்த படம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சுவாமி படத்துல நாகர் இருப்பாரு. நாகரோடு கூடிய ஒரு சுவாமி படத்தை வைத்தும் இந்த வழிபாடுகளை நீங்க செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நாகருடைய படமே இருக்குன்னா அதையே வச்சு வழிபாடுகளை செய்யுங்க. அப்படி எதுவுமே என்கிட்ட படமே இல்ல, சுவாமியோடு கூடிய படம் கூட என்கிட்ட கிடையாது அப்படின்னா வீட்லயே எளிமையா நாகரை கையிலேயே வரைஞ்சுக்கோங்க. கோலப்பொடியிலயோ இல்ல சாக்பீஸ்லயோ வரைஞ்சு அதற்கு சந்தன குங்குமம் பொட்டிட்டு நீங்க படம் எடுத்து வழிபடுறீங்கனாலும் அதுல இருக்கக்கூடிய நாகருக்கு சந்தன குங்கும பொட்டை இட்டு தான் வழிபாடுகளை செய்யணும். நீங்க சந்தன குங்கும பொட்டு வைத்து ஒரு ஆசனத்துல இதை வச்சதுக்கு அப்புறமா பால் நெய்வேதனமாக வைக்கணும். நாகர்களுக்கு பால் தான் முக்கியமான உணவு. ஒரு சின்ன டம்ளர்ல பால் நெய்வேத்தியமா வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை நீங்க சொல்லலாம். பொதுவா நாகர்களுக்கு உருவான மந்திரங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்திருக்காது. அதனால நீங்க பெருமாளோடதோ இல்ல சிவபெருமானோடதோ சொல்லலாம். சொல்லி நாக வழிபாடுகளை செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பாலை பக்கத்துல இருக்கக்கூடிய புற்றுல நீங்க கொண்டு போய் ஊத்தணும். உங்களுக்கு நாக புற்றுங்க தெரிஞ்சது இருந்தா அந்த புற்றுல சேர்த்துடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அரச மரத்திலேயோ வேப்ப மரத்திலேயோ அந்த வேப்ப மரத்துக்கு கீழே அந்த மண்ணுல படுற மாதிரி அந்த மண்ணுல கொண்டு போய் அந்த பாலை விட்டுருங்க. இந்த அன்னைக்கு நிச்சயமாக மண்ணுல பால் படுற மாதிரி நீங்க ஊத்தியே ஆகணும். அது ஏன் அப்படின்னா மண்ணுக்கு கீழே நாகர் உலகம்னு சொல்லக்கூடிய உலகத்துலதான் நாகர்கள் வாழறதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாகர் உலகத்துக்கு இந்த பாலை கொண்டு போய் சேர்க்கும்படியாக நாகதேவர்கள் கிட்ட இதுவரைக்கும் நாங்க செய்திருந்த ஏதாவது தோஷங்கள் தவறுகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்படியா மண்ணுல ஊத்தணும் அப்படிங்கிறது ஒரு வழக்கமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படியே உங்களுக்கு வீட்டுக்கிட்ட மரமே கிடையாது அப்படின்னா உங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய துளசி மாடத்திலயோ இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது செடியிலயோ நிச்சயமா மண் இருக்கும். அந்த மண்ணுல ஒரு ரெண்டு மூணு சொட்டு பாலை விட்டுட்டு மிச்ச பாலை பிரசாதமா எடுத்து நீங்க குடிச்சிடுங்க.
சோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பால் மண்ணில் படும்படியாக அந்த பாலை மண்ணுல சேர்க்கறது தான் அந்த அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு வீட்டுல வழிபாடுகள் செய்ய நேரம் இருக்காது, இல்ல வீட்டுல என்னால செய்ய முடியாது அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் செய்யலாம். எல்லா கோவில்கள்லயுமே நிச்சயமா நாகர்களுடைய கல் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கும். அதுவும் அம்பாள் கோவில்கள்ல நிச்சயமா நாகருடைய சிலைகள் இருக்கும். நீங்க அந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லப்படுற மரத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த சிலைகளை வச்சிருப்பாங்க. இல்ல அப்படின்னா ஆத்தோரம் இருக்கக்கூடிய அரச மரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அரச மரத்துக்கு கீழே நாகர் சிலைகள் பொதுவா வச்சிருப்பாங்க. விநாயகர் சிலைகள் பக்கத்திலேயே அதுவுமே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எங்க நாகர் சிலை வழிபாடு செய்ய முடியுமோ அந்த இடத்துக்கு போய் அந்த நாகருக்கு நீங்க பாலால் அபிஷேகம் செய்யலாம், மஞ்சள் குங்குமம் பொட்டியிடலாம். அப்படி நீங்க கோவில்ல செய்யறீங்க, அபிஷேகம்லாம் செய்ய விட மாட்டாங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் பொட்டை மட்டும் வச்சு பாலை நிவேதனமா படைச்சு நான் சொன்ன மாதிரி அந்த பாலை மண்ணில் கொண்டு போய் சேர்த்துடுங்க. ஒரு வாய் பால் மட்டும் அது ஒரு நிவேதனங்கிறதுனால நீங்க எடுத்துக்கலாம். சோ இப்படி நீங்க எளிமையா கோவிலுக்கு போயும் அந்த வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதா இருந்தாலும் நான் சொன்ன அந்த ராகு காலத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கருட பகவான கருட பஞ்சமி அன்னைக்கு எப்படி வழிபடலாம் அப்படின்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து வீட்டை சுத்தம் செய்யுங்க. இதே நீங்க நாக சதுர்த்திக்கும் காலையில எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு தான் பூஜை ஆரம்பிக்கணும். சோ நீங்க வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு அழகான ஆசனத்துல மேல ஏதாவது ஒரு துணியை விரிச்சு அதற்கு மேல கருடாழ்வாருடைய படத்தை வைங்க. பொதுவா கருடாழ்வார் அமிர்த கலசத்தோட இருக்கிற போட்டோ உங்ககிட்ட இருந்தா இந்த அன்னைக்கு வழிபாட்டுக்கு அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரணமா கருடாழ்வாரோட படத்தை வைக்கலாம். அப்படி கருடாழ்வாரோட கூடிய பெருமாள் படம் தான் இருக்குன்னா அதையும் நீங்க தாராளமா வைக்கலாம். இல்ல கருடாழ்வாரோ இல்ல அவர் சம்பந்தப்பட்ட போட்டோவே எங்ககிட்ட பூஜை அறையில கிடையாது அப்படின்னா நீங்க அம்பாளினுடைய படத்தை வைக்கலாம். கௌமாரி அம்மனுடைய படத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா கௌமாரி அம்மனுக்கு மேல நாகர்கள் குடையாக விரிஞ்சிருப்பாங்க. இல்லைன்னா கௌரி அம்மன் படத்தை பயன்படுத்தலாம். கௌரி அம்மன் கழுத்திலையும் கையிலையும் நாகர்களை ஆபரணமாக அணிந்திருப்பாங்க. சோ நாகரோடு கூடிய ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வைக்கலாம். ஏன் நாகரோடு கூடிய அம்பாள் படத்தை வைக்கிறோம் அப்படின்னா அம்பாள் அப்படிங்கிறவங்க கருடாழ்வாருடைய தாயான வினதையை குறிக்கக்கூடியதா ஒரு ஐதீகம் இருக்கு. சோ அவங்களுடைய தாயை வணங்குறதாக அதற்கு அர்த்தம். அந்த அன்னைக்கு நாக பஞ்சமியும் இருக்கு அப்படிங்கிறதுனால நாகரோடு கூடிய அம்பாளை வைக்கும் பொழுது உங்களுக்கு நாகதோஷமும் நிவர்த்தியாகும், கருட பகவானையும் வழிபட்ட மாதிரி ஆகும். அதனால நாகரோடு கூடிய அம்பாளுடைய படத்தை வைத்து வழிபாடுகள் நீங்க செய்யலாம். நீங்க கருடாழ்வாரோட படத்தை வைக்க போறீங்க அப்படின்னா துளசி மாலை சாத்துங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அம்பாளோட படம் தான் இருக்கு, அதை தான் வைக்க போறேன் அப்படின்னா அரளிப்பூ மாலை சாத்தி வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பா ஒரு நெய்வேத்தியம் நிவேதனம் நீங்க வைக்கணும். கொழுக்கட்டை வைக்கிறது கருடாழ்வாருக்கு ரொம்ப விசேஷமானது. தேங்காய் பூரண கொழுக்கட்டையோ இல்லை எள்ளுல செஞ்ச கொழுக்கட்டையோ இனிப்பு கொழுக்கட்டையா வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி உங்களுக்கு நேரம் இருக்காது அப்படின்னா சக்கரை பொங்கல் வச்சோ இல்ல பால் பாயசம் வச்சோ வழிபாடுகளை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா ஒரு கயிறு எடுத்து, ஒரு சிகப்பு கயிறு எடுத்து பத்து முடிச்சுக்கள் அதுல போட்டுக்கோங்க.
இந்த கயிறை நீங்க வைக்கக்கூடிய படத்தினுடைய வலது பக்கமாக வச்சிருங்க. அந்த படத்துக்கு மேலேயோ இல்ல படத்துக்கு கிட்டையோ வலது பக்கமாக வச்சுட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரங்களை, செய்ய வேண்டிய பூஜைகளை எல்லாத்தையும் செஞ்சு தீப தூபம் காமிச்சு முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கயிறை எடுத்து நீங்க வேணும்னா கையில கட்டிக்கலாம். உங்களுக்காக நீங்க கருட வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அந்த கயிறை உங்களுடைய கயிறுல கட்டிக்கலாம். இல்ல நான் அடிக்கடி சொன்ன மாதிரி யாராவது ஒருத்தர் வாகன விபத்து நடந்துட்டே இருக்கு, இல்ல யாருக்காவது நோய் ரொம்ப ஜாஸ்தியா வந்துட்டே இருக்கு அப்படின்னாலோ, பொதுவா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சோ யாருக்காவது ஒருத்தர் பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி அடிக்கடி அவங்க மேல பட்டுட்டே இருக்கும். சோ அவங்களுக்காக நீங்க வழிபாடு செய்யறீங்கனாலோ, இல்ல உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகமா படுதுன்னு நீங்க வழிபாடு செய்யறீங்கனாலோ அந்த கயிறை உங்களுடைய கையில கட்டிக்கலாம். இதன் மூலமா உங்களுக்கு பட்ட கண் திருஷ்டியோ இல்ல வாகன விபத்துகளோ உங்களுக்கு நிவர்த்தி ஆகி கொஞ்சம் கொஞ்சமா அது சரியாக ஆரம்பிக்கும். சோ மறக்காம இந்த கயிறையை வச்சு அதை உங்க கையில கட்டிருங்க. இது உங்களுக்கு வழக்கமே இல்லை அப்படின்னா நீங்க கயிறே வைக்காம தீபதூபம் காமிச்சு சிம்பிளா உங்களுடைய வழிபாடுகளை முடிச்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு உங்களால வீட்டுல வழிபாடுகளை செய்ய முடியாது அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்க நிச்சயமா கருடாழ்வார் இருப்பாரு. போகும்போது ஒரு கொஞ்சம் துளசியோ இல்ல துளசி மாலையோ வாங்கிட்டு போங்க. அவங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொடுத்து கருடாழ்வாருக்கு சாரதி அவர்கிட்ட ஒரு அர்ச்சனை செய்ய சொல்லி கையில ஒரு பிடி திராட்சையை எடுத்துட்டு போய்க்கோங்க. அந்த திராட்சையவே நீங்க நிவேதனமாக படைச்சு அதையே நீங்க நிவேதனமா எடுத்து சாப்பிட்டுட்டு வரலாம். ஒரு கல்கண்டோ திராட்சையோ சர்க்கரையோ இனிப்பா ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போங்க. இல்ல முடிஞ்சா நிவேதனம் மட்டும் செஞ்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதை நீங்க கருடாழ்வார் முன்னாடி வச்சு எடுத்துட்டு வந்து நீங்க நிவேதனமாக சாப்பிடலாம். உங்களுக்கு வீட்டுல செய்யறதுக்கு சுத்தமா நேரம் இருக்காது அப்படின்னா இந்த எளிமையான வழிபாடை கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு சிறப்பானதுதான். டைம் இல்லைங்கிறவங்க இந்த சிம்பிளான வழிபாடை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வீட்டுல வழிபடுறதுக்கான நேரமும் இல்ல, கோவில போய் கருடாழ்வாரை பாக்குறதுக்கு கூட டைம் இல்ல, நான் ரொம்ப பிஸியான ஸ்கெடியூல்ல இருக்கேன் அப்படின்னா அந்த அன்னைக்கு திருப்பதியில சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல கருட சேவை நடைபெறும். கருடாழ்வார் வாகனத்துல பெருமாள் வந்து காட்சி கொடுப்பாரு. மிக மிக பெரிய விழாவாக திருப்பதியில இதை கொண்டாடுவாங்க. இது எல்லா சேனல்லையுமே லைவ் டெலிகாஸ்ட் நிச்சயமா வரும். முடிஞ்ச அளவுக்கு வழிபாடு செய்ய முடியலனாலும் இந்த தரிசனை மட்டுமாவது செய்யுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணிய பலனை கொடுக்கும். என்னால வழிபாடு செய்ய முடியாது, நேரம் இல்ல, கோவிலுக்கு போக கூட டைம் இல்லாம நான் ஒர்க்கிங் ஸ்கெடியூல மாட்டிட்டு இருக்கேங்கிறவங்க அட்லீஸ்ட் கண்ணாலேயாவது அங்க என்ன நடக்குதுங்கிறத பாருங்க. அதுலயே உங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். ஏன் இந்த கருட பஞ்சமி இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியில மட்டுமே வரது கருட பஞ்சமி. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீங்க புராணங்கள்ல பாத்தீங்கன்னா கருடாழ்வார பெரிய திருவடி அப்படின்னு சொல்லுவாங்க. திருவடி அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுடைய பாதத்தை குறிக்கக்கூடியது. அவருக்கு வாகனமாக இருக்கிறார், கால்களை போல செயல்படுகிறார் அப்படிங்கிறதுனால அவருக்கு பெரிய திருவடி அப்படின்னு புராணங்கள்ல பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பகவத்கீதையினுடைய பத்தாவது அத்தியாயமான விபூதி யோகத்துல கிருஷ்ண பகவான் சொல்றாரு, தானே கருடனாக அவதரித்தேன் அப்படின்னு. அதாவது அசுரர்கள்ல பிரகலாதனாகவும், இயங்குவனவற்றில் காலமாகவும், விலங்குகள்ல சிங்கமாகவும், பறவைகள்ல கருடனாகவும் தானே அவதரிச்சதாக கிருஷ்ண பகவானே பகவத்கீதையை சொல்லியிருக்காரு. அப்ப கருட பகவானை நீங்க வழிபடுறது பரமாத்மாவே கிருஷ்ண பகவானையே வழிபடக்கூடிய பலன்களை தரும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த கருட பஞ்சமி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 விசேஷமானது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க நாக சதுர்த்தி பூஜைகளை செய்ய முடியல, நேரம் இல்லை அப்படின்னா கூட கருட பஞ்சமி வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க.
கருட பஞ்சமி வழிபாட்டில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருட காயத்ரி மந்திரம்: தத்புருஷாய வித்மஹே சுவர்ண பக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். நீங்கள் அம்பாளினுடைய படத்தை வைத்து வழிபட போறீங்கன்னா இந்த கௌரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடலாம். ஓம் மகாதேவியைச்ச வித்மஹே ருத்ரபத்யைச்ச தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். நீங்கள் இந்த அன்னைக்கு ஆதிசேஷனுடைய மந்திரத்தையும் சேர்த்து சொல்லலாம். ஓம் சஹஸ்ர சீர்ஷாய வித்மஹே விஷ்ணு தல்பாய தீமஹி தன்னோ நாக பிரச்சோதயாத்.
இந்த மூணு மந்திரங்கள்ல கருட காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நேரம் இருந்தா மூணையுமே ஒரு தடவை சொல்லுங்க, இல்லைன்னா கருட காயத்ரி மந்திரம் மட்டும் சொல்லுங்க. நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் ஏன் வழிபாடு செய்யறோம், எப்படி வழிபாடு செய்யணும், அதனுடைய வரலாறு என்னங்கிறத இந்த வீடியோல நான் கிளியரா சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கு நான் கண்டிப்பா உங்களுக்கு பதில் சொல்றேன். வேற ஏதாவது விஷயங்களை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, கண்டிப்பா அப்கமிங் வீடியோஸ்ல நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லா இருந்திருந்ததுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நீங்க வழிபாடு செஞ்சதே இல்லைனாலும் இந்த வருஷம் செய்து நிச்சயமா நீங்க நல்ல பலன்களை பெறுங்க.